அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் மாதமா இருக்க போதுங்கிறது தான் உண்மை. இந்த ராசி அதிபதி எங்க இருக்கார், அவர் எப்படி டிராவல் பண்றாருங்கிறத பொறுத்து தான் அந்த மாத பலன்கள்ங்கிறது முக்கியமா முடிவு செய்யப்படும். முதல் கிரகம் உங்களுக்கு சூரிய பகவான், பனிரெண்டாம் வீட்டு அதிபதி. அவர் இவ்வளோ நாளா நான்காம் பாவகமான சுகத்தாயார் ஸ்தானத்துல அமர்ந்திருந்தார். சோ ஒரு பொருள் வாங்கலாம், இதை செய்யலாம் அப்படின்னு நிறைய ஆசைகளை உருவாக்கி இருப்பார். இந்த ஆசைகள் உங்களுக்கு தேவையா இல்லையான்னு முடிவெடுக்கிறதுக்குள்ளேயே உங்களை முடிவெடுக்க வச்சிருவார். இரண்டாவது விஷயம் என்னன்னா புதன். புதனும் இவ்வளோ நாளா நான்காம் வீட்டுல தான் இருந்தார். இந்த நான்குல புதன் இருந்ததுனால என்னன்னா தன்னுடைய வேலையை விட்டுட்டு ஃபியூச்சரை பத்தி அதிகமா சிந்திச்சுட்டே இருந்திருப்போம். அப்படி நடந்தா என்ன ஆகும், இப்படி நடந்தா என்ன ஆகும், இதனால என்ன பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வந்தா நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நடக்காத ஒரு விஷயத்த கற்பனை திறனில் அதிகமா சிந்திச்சுட்டு இருந்திருப்போம். அதே மாதிரி உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், இவர் இவ்வளோ நாளா பாத்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானத்துல பயணம் செஞ்சுட்டு இருந்தார். இந்த மூன்றாம் வீடுங்கிற முயற்சி ஸ்தானத்துல அவர் இருக்கிறதுனால கூட ஒர்க் பண்றவங்களும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, இல்ல நம்மளை சுத்தி இருக்கவங்களும் சரி, என்ன நினைப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் பணம் அதிகமா இருக்க மாதிரியும், நம்ம மட்டும் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியும், நம்மளால மட்டும் தான் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுங்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவான், இந்த செவ்வாய்ங்கிறது நான்காம் வீட்டுல இருக்கக்கூடாது. ஏன்னா நான்காம் வீட்டுல செவ்வாய் இருந்தா உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் கொடுத்திருப்பார். இந்த மார்கழி மாதத்துல தேவையில்லாத ஒரு செலவு, தேவையில்லாத உடல் உபாதை கண்டிப்பா நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுத்திருப்பார். அடுத்து சந்திரன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட சேர்க்கை பெறும்போது மன சஞ்சலங்கள் உண்டாகும். சந்திரன் கேதுவோட சேர்க்கை பெறும்போது தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகும். சந்திரன் ராகுவோட சேர்க்கை பெறும்போது வீண் விரயங்களையும் ஏற்படுத்தி இருப்பார். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் தொடக்கத்துல நல்ல நிலையில இருக்கார். ஆனா சென்ற மாதத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல இருந்தார். அந்த பஞ்சமஸ்தானத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை சற்று தடங்கல்களை கொடுத்திருப்பார். அதாவது நீங்க கன்சீவா இருக்கீங்க, இல்ல குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு குளறுபடி உண்டாகி இருக்கும். அடுத்து குரு பகவான் அஷ்டமத்துல இருக்கார். குரு அஷ்டமத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா திருமண பேச்சுக்களை நம்ம எடுத்து வைக்கிறதுக்கான நேரமா இருக்குமே தவிர அந்த நேரம் நமக்கு பயனுள்ளதா இருக்கவே இருக்காது. நம்ம என்ன செஞ்சாலும் சரி அது ஒரு பாசிட்டிவான விஷயமா போகாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாத பிற்பாதியில சனி பகவான் மூன்றாம் பார்வையா குரு பகவானை பார்க்கறதுனால எதிலுமே நடக்கிற மாதிரி போகும், ஆனா நடக்காது. நமக்கு பணம் வரவேண்டிய விஷயமா இருந்தா கூட நாளைக்கு காலையில உங்க அக்கௌண்ட்ல போட்டு விட்டுடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அமௌண்ட் வரவே வராது. எந்த நேரம் கேட்டாலுமே வராதுங்கிற வேர்டு இருக்காதே தவிர ஆனா வந்துடாது. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும் அப்படிங்கிற நினைவிலேயே நம்ம ட்ராவல் பண்ணிட்டே இருப்போம். இந்த மாதத்துல நமக்கு முயற்சிகள் அதிகமாக எடுத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பெனிஃபிட் கிடைச்சிருக்குமே தவிர மற்றபடி பெரிய பெனிஃபிட்ங்கிறது முயற்சி பண்ணாலும் அதில் கிடைச்சிருக்காது. தை மாதத்தை எடுத்துக்கலாம். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சுழற்சியாகும். ஏன்னா சூரியன் மகரத்துக்கு போறார். அதை தான் மகர சங்கராந்தின்னு சொல்றோம். இந்த தை மாதம் மகரத்துக்கு சூரியன் செல்லும் போது என்ன ஆகும்னா உங்க பஞ்சமஸ்தானத்துக்கு போறார். இந்த பஞ்சமத்துல சூரியன் போவதனால உங்க வேலையில இருந்த சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள், உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இருந்த சில தொந்தரவுகள், லீவு கேட்டா தரமாட்டேங்கிறாங்க, நீங்க ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்றீங்க ஆனா கிடைக்கல, ஏன் அட்லீஸ்ட் உங்களுடைய சில நியாயமான கோரிக்கைகள் கூட உங்களுக்கு நிறைவேறலை, நீங்க கேட்டா ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க மேலதிகாரிகள் அப்படின்னா கூட இந்த மாதம் தொடங்கிய முதல் நாளிலிருந்தே உங்ககிட்ட அவங்க தானா வந்து பேசுவாங்க. மேலதிகாரிகளோட இருந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதிலிருந்த சுணக்கங்கள் நீங்கும், பிரச்சனைகள் விலகி நீங்க எது செய்யணும் எது செய்யக்கூடாது எது உங்களுக்கு பெஸ்ட்டுங்கிற தெளிவான ஒரு கான்செப்ட் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சு நீங்க அடுத்தடுத்து மூவ் பண்ணிக்கலாம். அடுத்த கிரகம் புதன். நான்காம் வீட்டுல இருந்த புதன் ஐந்தாம் வீட்டுக்கு போறார். இந்த புதன் தனிச்சு போகல, சூரிய பகவானோட சேர்க்கை பெற்று இருக்கார். சூரிய பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால என்ன ஆகும்னா புத்தியும் உங்களுடைய ஒர்க்கும் பர்ஃபெக்டா இருக்கும். எதை எப்ப செய்யணும் எதை எப்ப செய்யக்கூடாது, செஞ்சா என்ன ஆகுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு குழப்பங்களுக்கு விடுதலைங்கிறது கிடைச்சிரும். மனசுல நிம்மதி கிடைக்கும். நீண்ட நாள் போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி உங்களால வைக்க முடியும். ஒரு சாதகமான விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய கனவுகள் பலிக்கும். குழப்பங்கள் நீங்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாரார். செவ்வாய் பகவான்கிறவர் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான கிரகம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் இந்த சேர்க்கை எப்போதுமே நல்ல சேர்க்கை தான். இதை தாண்டி ஒரு அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் சேர்க்கையாகும் போது சூரியனோட சேரும் போது செவ்வாய் அங்க உச்சம் பெறார் மகர வீட்டுல. அந்த உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா அரசியலில் இருக்கவங்களுக்கு கூட திடீர் யோகம் கிடைக்கும். அரசியல் பாதை உங்களை ஆட்டுவிக்கும். அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போவதனால குலதெய்வ அருள் இருந்தா இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு இருமடங்கு சாதகமா நடக்கும். எதிர்பார்த்ததை விட உங்களுடைய ஸ்பீடுங்கிறது இந்த மாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப உத்வேகம் அதிகரிக்கும். எதையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. ஒரு கோவில் திருவிழாவா இருக்கட்டும், பொறுப்பான சில விஷயங்களை கையாளக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எதையுமே நீங்க செய்ய முடியும். அதுல வெற்றியும் காண முடியும். தன்னம்பிக்கை அதிகமா உடைய மாதம்னு சொல்லலாம் இந்த மாதத்தை. அந்த தன்னம்பிக்கையில் ஏற்பட்ட சிறு பாதிப்புகளும் குறைஞ்சு போயிடும். சேமிப்புகள் அதிகமாகும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அளவுகள் இந்த மாதத்துல அதிகம் இருக்கு. நேரமும் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒரு விஷயத்த சொன்ன மாதிரி செய்ய முடியுங்கிற தைரியம் இந்த மாதத்துல உங்களுக்கு வந்துரும்னு சொல்லலாம். அடுத்து சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நான்காம் பாவகத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா கன்னிராசி அன்பர்கள் இருக்க வீட்டுல உங்க வீட்டுல ஏதோ ஒரு நல்லது நடக்கும். இப்போ உங்க வீட்டுல கன்னிராசிக்காரங்க யாராவது இருக்காங்கன்னா உங்க வீட்டுல கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கும், சுப நிகழ்ச்சி நடக்கும். ஒரு கிரக பிரவேசமோ, ஒரு காது குத்து நடக்கலாம், இல்ல கல்யாணம் நடக்கலாம், ஒரு நிச்சயதார்த்தம், பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி உங்க வீட்டுல நடக்கும். ஏன் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பணம் வந்துருச்சு, உங்க பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, உங்க மனக்குழப்பம் தீர்ந்துருச்சு அப்படின்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு வீட்டில் நடைபெறும். நீண்ட நாளா வாங்க வேண்டிய நகை ஆபரணங்கள், ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், எல்லாமே வாங்கறதுக்கான நேரம்னு சொல்லலாம். அடுத்தவங்களுடைய மகிழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிறவங்களா இல்லாம அந்த மகிழ்ச்சியை உருவாக்குறவங்களா இந்த மாதத்துல நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், ஒரு விசா வர வேண்டிய விஷயமா இருக்கட்டும், தொழில் தொடங்க வேண்டிய விஷயமா இருக்கட்டும், ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க, இல்ல வாஸ்து பூஜை போடுறீங்களா இருக்கட்டும், எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சுக்கிரன் பாசிட்டிவா இருக்கிறதுனால உங்க எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போராடுவார். அதை நிறைவேற்றியும் தருவார்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் கேது, ராகு எல்லாருமே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டாங்க. சனி பகவான் ஐந்திலிருந்து ஆறுக்கு செல்வதால எதையுமே அடுத்தவங்க கிட்ட உடனே சொல்லிடாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஒரு வேலை கிடைக்க போகுது, ஒரு பணம் வரப்போகுது, பேங்க்ல இருந்து ஏதாவது பணம் வரப்போகுது, எதுக்காவது அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு இடம் வாங்க போறீங்க அப்படின்னா அனைத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எதையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க. எல்லாத்தையும் நீங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு திருஷ்டி ஆயிடும். அதனாலேயே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதனாலேயே தடை தாமதங்கள் ஏற்பட்டுடும். அதனால எதையுமே பார்த்து நிதானமா ஹேண்டில் பண்ணுங்க. பிரச்சனைங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இந்த மாதத்துல சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை. படிப்பில் இந்த மாதம் நல்லதொரு மார்க்குங்கிறது கண்டிப்பா வாங்க முடியும். வேலை வாய்ப்புங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதத்துல ரொம்ப நல்லா இருக்கு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்லாவே இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு மகத்தான மாதம், நினைத்தது நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.